அருமையான அரைச்சி வச்ச மீன் குழம்பும் பூநகரி மொட்டைக்கருப்பன் அரிசி சோறும் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம்.
அரைச்சி வைக்கையிலே மீன் குழம்பு ருசியாயிருக்கும். அரைச்சி வைக்கையிலே மீன் குழம்பு ருசியாயிருக்கும். உடம்புக்கு நல்லது, உள்ளத்துக்கு நல்லது, உடம்பு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குமே. அரைச்சு வைக்கையிலே மீன் குழம்பு ரொம்ப ருசியாயிருக்கும். வணக்கம், நான் உங்கள் கரண். இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து நான் மீன் வந்து அரைச்சி வைக்க போகிறேன். அரைச்ச குழம்பு. இது வந்து அம்மா ஊரில் வந்து அம்மா எப்பாச்சும் செய்வார்கள். என்னென்னு சொன்னால் அக்கா அவர்கள் தங்கச்சியெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. மற்றது குழந்தை பிறந்த அம்மாக்களுக்கு இது ஒரு முக்கியமானது. என்னென்னு சொன்னால் பால் சுரக்கும் அப்படி அம்மா சொல்வார்கள். நான் டாக்டர் இல்லை, அதனால் இது வந்து நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி மாதத்தில் ஒரு தடவை ஆச்சும் சாதாரண நாங்களும் சாப்பிடலாம். அதே வந்து குழந்தை பிறந்த அம்மாக்களுக்கு கிழமையில் ஒரு ரெண்டு தரம், அதே நேரத்தில் பொம்பளை பிள்ளைகளுக்கும் இதை வந்து செய்து கொடுக்கல வந்து அவ்வளோ நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது, சத்தானது. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்குவோம்.
தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அறநூறு கிராம் தோராட், அதாவது கருந்திரளி மீன் வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுருக்கு. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். உப்பு பெரிய கரண்டியால் அரை கரண்டி மிளகு, அரை கரண்டி நச்சீரகம், தேவையான அளவு மஞ்சள்தூள், பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி மல்லி, காஞ்ச மல்லி, ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சுடுதண்ணியில் ஊற விட்டுருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பூண்டு உள்ளி, அது சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. ஒரு துண்டு இஞ்சி, இது வந்து ஒரு துண்டு புளி வந்து கரைச்சி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு, பாதி தேங்காய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் அரைச்சி எடுப்போம். இப்போ இந்த புளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் அதை தான் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைப்போம். மல்லி, மிளகு, சீரகம், மிளகை நான் அப்படியே தண்ணியில் ஊற விட்டதானே அந்த தண்ணியை சேர்த்து அப்படியே போட்டு அரைப்போம். இஞ்சி பூண்டு, வெங்காயம், இதோட வந்து தேவையான அளவு உப்பு. நான் சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி உப்பு போடுறேன். அப்புறம் தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். இப்போ இதை முதல்ல அரைப்போம். இந்த பாருங்க, அரைச்சா இந்த மாதிரி அரைஞ்சிருச்சு எல்லாம். இப்போ மறுபடியும் தேங்காய் தேங்காயம் போட்டு மஞ்சத்தூள் சின்ன கரண்டியால் அரை கரண்டி கொஞ்சம் கூட போட்டுட்டு இந்த கரைச்சி வச்ச புளியையும் ஊற்றிட்டு இப்போ மறுபடி அரைச்செடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நல்லா பட்டு போல் அரைச்செடுக்கணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். வாங்கோ இப்போ வந்து அரைச்ச குழம்பு தாளித்து வைப்போம். தாளித்து வைக்கிறதுக்கு கடுகும் கருவேப்பிலை மட்டும்தான், வேறு ஒன்றும் தேவையில்லை. வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க தாளிப்போம். தாளிக்கணும்னு சொன்னால் நான் இதுக்கு வந்து ஒரு சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி கடுகு, எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். நல்லெண்ணெயில் செய்தால் நல்லா இருக்கும். இந்த கடுகு பொரிஞ்சோன்னு இருக்குது பாருங்க. இப்போ வந்து கருவேப்பிலையை போடுவோம். இந்த கருவேப்பிலையை போட்டுட்டு நான் ஒரு ஒரு நாலு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு போடுறேன். அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், சரியா? அதால் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா போடுறேன். இப்போ வந்து இப்போ அரைச்சி வச்ச இந்த விழுதை வந்து விடுவோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்க. இல்லாட்டி பாருங்க இந்த மாதிரி தெரிச்சு கொண்டே இருக்கும். அடுப்பை வந்து ஓரளவு குறைச்சி விடுங்க. குறைச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொண்டே இருக்கணும். கிளறி போட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். மூடி போட்டு பிறகு தான் மீனை போடணும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி போட்டு பிறகு காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தொடர்ந்து கிளறி கொண்டு இருக்கணும். நான் இப்போ அந்த அரைச்ச இதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து இங்கே பாருங்க இதே விடுறேன். இதுக்கு என்ன என்ன என்னென்னு சொன்னால் இது வந்து ஆக இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு அளவான பதமாக இருந்தால் அந்த மீன் அதுக்குள்ள போடும்போது மீன் வெந்து வர வந்து அரைச்ச குழம்பு அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்கும், கணக்காக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் களி அப்படியே அஞ்சு நிமிஷம் வந்து இதை வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருக்கணும். விட்டுட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அதுக்கு பிறகு தான் மீனை வந்து போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு வந்து பாருங்க வெங்காயம் எல்லாம் ஏற்கனவே போட்டதுனால வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சதுனால வந்து நான் இப்போ வெங்காயம் போடலை, ஒரு நாலு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் கடுகும் தான் போட்டு தாளிக்கிறேன். அப்போ இதுக்குள்ள வந்து நிறைய தேவையில்லாத பொருட்கள் இல்லை. அப்போ இதுவே வந்து நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கும் சரி, குறிப்பாக வந்து குழந்தை பெற்ற அம்மாக்கள் அவைகளுக்கு வந்து இது நல்லது. என்ன சொன்னால் பால் சுரக்கம்னு சொல்லி எங்களோட அம்மா சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். அதால் வந்து நான் டாக்டர் இல்லை, ஆனால் வந்து இது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்போ புதுசாக வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதத்தில் ரெண்டு தடவையாச்சும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது. அதே வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இது ஒரு கிழமையில் ரெண்டு தரமாச்சும் இந்த மாதிரி செய்து கொடுத்தா அவங்களோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் சாப்பாடும் சத்தானதாக இருக்கும். வாங்கோ, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கிளறி போட்டு மூடி போட்டு பிறகு மீனை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டேன். இப்போ இந்த மாதிரி கொதிச்சு கொண்டு இருக்குது. அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுருக்கிறேன். எங்கள்கிட்ட வந்து கரண்ட் அடுப்புன்றதுனால ஆறில் இருக்கிறத வந்து நான் மூணில் விட்டுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அப்போ இந்த பச்சை வாடையெல்லாம் போய் அரைச்ச அரைச்ச குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரும். பிறகு மீனை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு மூடி. பாருங்க, மூடியிலேயே வந்து தெரிச்சு தெரிச்சு நிறைய இருந்தாலும் அடுப்பை வந்து குறைச்சி விட்டா இந்த பாருங்க அருமையாக இந்த பச்சை வாடையெல்லாம் போய் இப்போ சூப்பராக வந்துருச்சு. ஆனால் தெரிச்சு கொண்டே இருக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் மீனை வந்து போடுவோம். மீனை போட்டுட்டு மெதுவாக கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். என்ன வந்து பாருங்க, மறுபடியும் கொஞ்சம் இறுகிருச்சு, கொஞ்சம் தண்ணி விடுவோம். அப்போ எனக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து மீனை போட்டுருவோம். பாருங்க, மீனை போட்டுட்டு அதை கிளறி விடுவோம். அதனால தான் நான் இப்படியே போடுறேன், தனித்தனி எடுத்து போடாமல். மீனை போட்டுட்டு கிளறினா உடனே கிளறிக்கல வந்து வெந்திருக்காது தானே, அப்போ கிளறதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால தான் இந்த உடனே போட்டுட்டு இந்த மாதிரி கிளறுங்கோ. கிளறினா வந்து அந்த சாந்து அந்த அரைச்ச விழுதுகள் எல்லாம் வந்து இந்த மீனில் சேர்ந்துரும் பாருங்கோ இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஒரு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். கணக்கு தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக தண்ணி விடுவோம். இந்த மாதிரி சின்ன கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டுட்டு மறுபடியும் லேசாக மிதமாக கிளறி விடுங்கோ. பாருங்க, இந்த மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மிதமான சூட்டிலேயே மூடி விடுவோம். வெந்து வரட்டும். சரியா? அதுக்கு பிறகு நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்கோ. அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் சாப்பிடுங்கோ. அந்த மீனில் வந்து அந்த சாரெல்லாம் இறங்கி அந்த அரைச்ச கறியின் தன்மை வந்து நல்ல ருசி தரும், சத்தாகவும் இருக்கும். சரி, நாங்கள் இப்போ மூடி விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நான் எடுக்கிறேன். அதோட வந்து அடுப்பை நிப்பாட்டி விடலாம். இனி அந்த சூட்டுலேயே மீன் வந்து ஒரு கொதிக்கி காணும். அருமையாக இருக்குது பாருங்கோ. இந்த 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 கணக்காக இருந்தால் அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பட்டும் படாத மாதிரி லைட்டாக கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி விடுங்கோ. அப்புறம் வந்து பரிமாறலாம். அந்த மாதிரி இருக்கும். சூப்பரான அரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கருந்திரளி, ஊரில் கருந்திரளின்னு சொல்கிறது. இங்கே வந்து டோராட் ஃப்ரான்ஸில் வந்து இது பிள்ளைகளுக்கு வந்து மிகவும் பிடிச்ச சாப்பாடு. எல்லாருக்கும் பெரும்பாலும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது இந்த டோராட் மீன் தான். அருமையாக இருக்கும். அதுவும் அரைச்ச கறிக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ வாங்கோ, பிறகு வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டதுக்கு பிறகு எடுப்போமே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான அரைச்ச மீன் குழம்பு ரெடியாச்சு. கருந்திரளி, அதாவது ஃப்ரான்ஸில் வந்து டோராட். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கோ. குழம்பு வந்து ஒரு அளவான தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அருமையாக இருக்கும். அதோட வந்து எங்களோட ஊரோட வந்து பூநகரி முட்டைக்கருப்பன் குத்தரிசி. அப்போ இது வந்து எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். நான் குத்தரிசியோட சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து இந்த தலை மீன் சாப்பிட்றேன்னு சொன்னால் கொள்ள பிரியம், கொள்ள சரியான விருப்பம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த குழம்பையும் இந்த மாதிரி ஊற்றி அதையும் பிசைஞ்சு சாப்பிடக்குள்ள வந்து அது வேறு லெவல். இந்த மாதிரி அது கருவேப்பிலையை கண்ணுக்கு நல்லது. இந்த பச்சை மிளகாய் அதை மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. பாருங்க, நீங்களே பாருங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த மாதிரி சாப்பிடக்குள்ள வந்து அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இது வந்து தலை, இந்த தலையில் உள்ள சதை இருக்குல்ல, அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ அதை ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டு சாப்பிடக்குள்ள வந்து அது வேறு மாதிரி சாப்பிட பார்ப்போம். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய். எனக்கு பசிக்குது, சாப்பிட போகிறோம். ஓகே, பாய் பாய்.
இந்த அரைச்ச மீன் குழம்பு இந்த அரைச்ச மீன் குழம்பு இந்த மாதிரி சாப்பிடக்குள்ள வந்து உண்மையிலேயே உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. உங்களுக்கு உப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூட போடலாம். அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டு. நானே சொல்லக்கூடாது, நீங்களே செய்து பாருங்கோ. செய்து பாருங்க, செய்து பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. வேறு என்ன சந்தோஷம், சாப்பிடுவோம். <laughs> பாய்.